பீகார் தேர்தல் வெற்றி தாம்பரத்தில் பாஜகவினர் கொண்டாட்டம் பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி பெரும் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து தாம்பரம் செம்பாக்கம் பகுதியில் கொண்டாட்ட கழிப்பு நிலவியது மாநில செயற்குழு உறுப்பினர் வேத சுப்பிரமணியன் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்தனர் பீகாரின் இந்த முடிவு இந்திய அரசியலில் புதிய மாற்றத்திற்கான தொடக்கம் என நிர்வாகிகள் தெரிவித்தனர் ரமேஷ் நல்லாட்சி நாயகன் நம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து பீகார் மக்களுக்கு அளித்து வந்துள்ள ஆதரவின் பேரிலும் அங்கே பல்வேறு நலத்திட்டங்களை மகளிருக்கு அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியதன் விளைவு இன்றைக்கு மீண்டும் நிதிஷ்குமார் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை அங்கே அமைக்க வெற்றி பெற்றிருக்கின்றார் குறிப்பாக ஐக்கிய ஜனதா தளத்தோடு கூட்டணி வைத்தாலும் கூட இன்றைக்கு தனிப்பட்ட எண்ணிக்கையிலே பாரதிய ஜனதா கட்சி அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று முதன்மையான கட்சியாக பீகாரிலே வெற்றி பெற்றிருக்கின்றது தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பீகாரிலே வெற்றி பெற்றிருப்பது இது ஒரு தமிழகத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நடைபெற இருக்கின்ற முடிவுகளுக்கான அச்சாரம் ஆகவே இன்றைக்கு பீகாரில் நேற்று டெல்லி இன்று பீகார் நாளை தமிழகம் காத்து கொண்டிருக்கின்றது மக்கள் விரோத ஆட்சியை அகற்றுவதற்கான அத்தனை பணிகளையும் தேசிய ஜனநாயகக் குட்டி தமிழகத்தில் முன்னெடுக்கும் அதோடு மட்டுமல்லாமல் இந்த வெற்றி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியுடைய அடலேயர்களுக்கு தொண்டர்களுக்கு இது மிகப்பெரிய உற்சாகத்தை இந்த வெற்றி ஏற்படுத்தும் அதோடு மட்டுமல்லாமல் எங்கள் பணி வேகமாக செயல்படும் இனி இது ஒரு பாடம் நல்லாட்சியை தந்தால் ஆட்சியை தொடர்வார்கள் மக்கள் விரோத ஆட்சியை தந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு நடைபெறுகின்ற முடிவுக்கு பிறகு அதை அரசியல்வாதிகள் உணர்ந்து கொள்வார்கள் ஒன்று இரண்டாவது வாரிசி அரசியலுக்கு மக்கள் நிராக நிராகரிக்கின்றார்கள் என்பதை இன்றைக்கு தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள் அதோடு மட்டுமல்லாமல் அனுபவம் வாய்ந்தவர்களை ஆட்சி கட்டிலே அமர்த்த வேண்டும் என்ற மக்கள் விரும்புவது இன்றைக்கு தெல்ல தெளிவாக தெரிந்திருக்கின்றது இந்த ஓட்டுத்தடன் ஓட்டுத்திருடன் என்கின்ற அரசியல் ராகுல் காந்தியை போன்ற திராவிட மாடல் கோஷத்தை கையில் எடுத்து அந்த காலகட்டங்கள்லாம் முத்துவேலர் கருணாநிதி அவர்கள் இன்றைய முதல்வருடைய தகப்பனார்கள் எப்போதெல்லாம் தோக்குறாங்களோ அப்போ வந்து அவர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் அது தேர்தல் ஆணையத்தின் மீது குறைகளை சொல்லக்கூடிய அந்த நிலையை இன்றைக்கு அதே திராவிட மாடல் கருத்தை இன்றைக்கு ராகுல் சொல்லி பார்த்தாரு தொலைக்காட்சியில் காமிச்சு பார்த்தாரு நாடகம் நடத்தி பார்த்தாரு எதையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை பீகாரில் மக்கள் தெளிவாக இன்றைக்கு அனுபவம் வாய்ந்த ஒரு முதலமைச்சரை அரசியல்வாதியை மீண்டும் முதல்வராக தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் அதோடு மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியுடைய இளம் சட்டமன்ற உறுப்பினரை இருபத்தி நான்கு வயது நிரம்பிய ஒரு இளம் சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடு இருக்கின்றார்கள் எதை காட்டுகின்றால் மக்கள் இன்றைக்கு தயாராக நல்ல அரசியலை தந்தால் நல்ல அரசியல்வாதிகளை தந்தால் அவர்களை அனுசரிப்பதற்கும் அவர்களை அரவணைப்பதற்கும் மக்கள் வாக்காளர் தயாராகி விட்டார்கள் என்பதை இது நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது நீங்க முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்தீங்க செங்கல்பட்டு தாம்பரம் சத்து பல்லவார் சட்டமன்ற தொகுதி தற்போது நிலவரம் எப்படி இருக்கு உங்களுக்கு இது ஒரு கூட்டணிக்கு சாதகமா இருக்குமா இது பீகாரில் இருக்கிற எதிரொலி இந்த குறிப்பா இந்த மாவட்டத்தில் அது பிரதிபலிக்குமா நான் மாவட்ட தலைவர் இருந்த பல்லாவரம் தாம்பரம் செங்கல்பட்டு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் எப்படி இருக்குது கலா நிலவரம்னு கேட்குறீங்க தைரியம் இருந்தால் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்கு சென்று நேரடியாக சென்று அவர்கள் செய்த சாதனையை சொல்லி வாக்கை கேட்கட்டும் அதை விட்டுவிட்டு விட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வாக்கு புரோக்கர்கள்னு சொல்லுவோம் நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மதத்தை பயன்படுத்தி வாக்குகளை வைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கூட்டணியில்னா இவங்க ஜெயிக்க முடியாது அதனுடைய அந்த அடித்தளத்தில் ஆட்டம் காண துவங்கி இருக்கின்றது பார்ப்போம் ஜனவரி மாதம் இருக்கும் ஒன்று இரண்டாவது பல்வேறு தகவல் வந்து கொண்டிருக்கின்றன இன்றைக்கு பல்லாவரம் தொகுதியில் ஈகாவாக இருக்கட்டும் அல்லது அந்த மாநகராட்சியினுடைய பகுதி தலைவர்கள் ஜோன் சேர்மனாக இருக்கட்டும் இல்லை தாம்பரத்தில் எஸ்ஆர் ராஜாவாக இருக்கட்டும் இல்லை செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய வரலட்சுமி மகசூனாக இருக்கட்டும் இன்றைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அண்மையிலேயே கூட ஒரு நம்முடைய அகரம் பகுதியில் மப்பேடு பகுதியில் லைடா பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி ஒரு நிகழ்ச்சிக்கு நேற்றைய முன்தினம் சட்டமன்ற உறுப்பினர் போயிருக்கார் கெஞ்சி கூத்தாடி தான் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் திமுக நிர்வாகிகள் கெஞ்சி கூத்தாடி தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜாவே காப்பாற்றி வெளியே கொண்டு வந்திருக்காங்க ஏன்னா தெளிவாக மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏப்பா நீ வந்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க ஒரு காவா வெட்டி கொடுக்குறேன்னு சொன்னீங்க பயணியிருக்கவ இங்க ஏற்கனவே இருக்க காவாக்கு சுண்ணாம்படிச்சு பெயிண்ட் அடிச்சு ஒன்னே லட்ச அமைச்சரோ திட்டம் நிறைவேற்றி விட்டதாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இதற்காக பிச்சி எடுக்கும் போராட்டம் சொல்லி அவங்க அறிவிச்சு அவங்க வந்து திருவோடு எடுத்துகிட்டு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள்லாம் கெஞ்சி மக்களை அனுப்பி வைத்தார்கள் நாங்கள் இல்லைல்ல உண்மையாலுமே காவா போடுவோம்னு சொல்லிருக்காங்க இதான் யதார்த்தம் எந்த பகுதியிலையும் தாம்பரம் மாநகராட்சியில் எந்த பகுதியிலையும் அவர்கள் சரிவர எந்த மக்கள் நல திட்டங்களை கட்டமைப்பு நடவடிக்கைகளை இவங்க செய்யலை என்பதுதான் குற்றச்சாட்டு ஆகவே இன்றைக்கு கூட்டணியும் பலமாக இருக்கின்றது ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலை இதை பார்த்துட்டாங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே வந்து சைக்கிள் சின்னம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக சைக்கிள் சின்னம் நின்ற போது கணிசமான வாக்குகளை இன்றைக்கு பல்வேறு பதி கட்டிட குடியிருப்பு பகுதியில் பெற்றிருக்கின்றார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் ஸ்ட்ராங்காக வேலை பார்த்துட்ருக்காங்க நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் கொண்டு வரும் என்பதில் மாற்றுக் கருத்து இல்லை பணிகள் எப்படி நடக்குது இந்த மாவட்டத்தில் இப்போ எஸ்ஏஆர் பணிகள் வந்து இன்றைய நிலவரப்படி கிட்டத்தட்ட எழுபத்தைந்து விழுக்காடுகள் படிவங்களை கொடுத்துட்டோம்னு சொல்லியிருக்காங்க எங்களை போன்ற பிஎல்ஏ ஒன்றுக்கு அந்த இஆர்ஓ வாக்குகள் சொன்னால் தாம்பரத்தில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்குகளுக்கு படிவங்களை கொடுத்துட்டோன்னு சொல்கிறாங்க இது வந்து நான்காம் தேதி முதல் பதினொன்று பதிமூன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய பயிற்சிகள் முடிஞ்சு ஒரு வார காலம் பண்ணியிருக்காங்க நாளை முதல் அந்த படிவங்களை திருப்பி வாங்கக்கூடிய பணியை மா மாநகராட்சி தாம்பரம் மாநகராட்சி எடுக்க இருக்கின்றது இப்பொழுதுதான் தான் பிஎல்ஏ டூவோட ஒத்துழைத்து செய்ய வேண்டும் என்கின்ற யோசனையை நாங்களும் சொல்லியிருக்கின்றோம் ஆகவே இப்போ பிஎல் படிவங்களை கொடுப்பதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகளாக பிஎல்ஓ சொந்தாங்க வாக்குச்சாவடி அதிகாரிகள் வந்து வீடு விடா போய் கொடுத்துருக்காங்க அதை திரும்ப பெறுவதற்கு பிஎல்ஏ தான் முடியும் என்னென்னு சொன்னால் இவர்கள் கொடுத்த படிவங்களில் கூட பார்த்தீங்கன்னா சரிவர அவங்களால் கொடுக்க முடியல பிஎல்ஓ வராங்க அதோடு மட்டுமில்லாமல் நடைமுறை சிக்கல்களில் வந்து பிஎல்ஓஸுக்கு இருந்துருக்குது உதாரணத்துக்கு ரெண்டு நாள் வேலை பார்க்குறாங்க மூன்றாள் முடியல எங்களால் முடியல என்று சொல்லி வயதான முடியலன்னு சொன்னப்போ ஆளை மாற்றியிருக்காங்க அந்த இல்லாமல் போச்சு பிஎல்ஓஸு ஆனால் இதையெல்லாம் எங்களுடைய பிஎல்ஏ டூக்கள் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஎல்ஏ டூ களத்தில் இருந்து அதையெல்லாம் சரி செய்து இன்றைக்கு படிவங்கள் போய் சேர்வதிலே நாங்கள் கவனம் செலுத்தி இருக்கின்றோம் அதோடு மட்டுமல்ல பல்வேறு பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கவுன்சிலர்கள் மிரட்டியிருக்காங்க பிஎல்ஏவுக்கெல்லாம் மிரட்டியிருக்காங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் பிஜேபியை மிரட்ட முடியல ஒரு காலகட்டத்தில் பிஜேபியினுடைய நிர்வாகிகள் பிஎல்ஏ டூ எல்லாம் மிரட்டுவாங்க வெளியே வரது பயந்தாங்க ஆனால் இன்றைய களத்தில் பிஎல்ஏ டூ தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்களுக்கு கவுண்டர் கொடுத்து எல்லா பகுதிகளிலும் இன்றைக்கு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியுடைய பிஎல்ஏ டூக்கள் இன்னும் சொல்ல போனால் நானூற்றி ஏழு பூத்துக்கு நானூற்றி இருபத்தேழு வடிவங்களை கொடுத்தாச்சு தாம்பரத்தில் பிஎல்ஏ டூவா களத்தில் இருக்கும் கண்காணிப்போம் இந்த திரும்பி வாங்குறது இருக்கு பாருங்க அதான் முக்கியமான ப்ராசஸ் இன்றைக்கே எழுபத்தைந்து சதவீதம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னாலும் கூட பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் ஐம்பது சதவீதத்தை தாண்டி கொடுக்க முடியல ஷிஃப்ட் இருக்கு இறந்தவர்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் குறித்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிஎல்ஏ டூ கண்டிப்பாக இதை வந்து கண்காணிப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த பரிசீலனையில் முழுமையாக பங்கெடுத்து எங்களுடைய பிஎல்ஏ டூக்கள் மூலமாக ஃபார்ம் சிக்ஸ் புதியாக சேர்ப்பதற்கு ஃபார்ம் செவன் நீக்குவதற்கு அதே மாதிரி இது மாற்றுவதற்கு திருத்தல் எல்லாத்துக்கும் ஆறு ஏழு எட்டை அடுத்த ஒரு வார காலத்தில் நாங்கள் இருப்போம் அடுத்த மாதம் நடக்கக்கூடிய இந்த அப்பீல்ஸு அதே அதேமாதிரி அதே மாதிரி இருக்கக்கூடிய அடுத்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த முழுமையான ப்ராசஸ்ஸு ஸ்க்ரூட்டினி பண்ணுற ப்ராசஸில் நாங்கள் இருந்து உண்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிப்பதற்கு இந்த பகுதியில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்போம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்